ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு விழா நடத்தினாங்க. அந்த விழாவில் சிவகார்த்திகேயன் என்ன பேசினார் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அந்த விழாவில் சிவகார்த்திகேயன், நான் நிறைய விழாவில் கலந்துருக்கேன், நிறைய ஆடியோ லஞ்சில் கூட கலந்துருக்கேன். அது அப்போல்லாம் வந்து எந்த ஒரு பதட்டமும் எனக்குள்ளே வந்ததே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு கல்வி விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே என்ன பேசணுன்றது பார்த்து பார்த்து பொறுமையாக தான் பேசணும். ஏன்னா இது முக்கியமான ஒரு மேடை, இந்த மேடையில் பேசுகிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா நடந்து போய் தான் படித்தார், ஒரு வேளை தான் சாப்பிட்டாரு. அவர் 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 போய் அப்படி படிக்க வச்சு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். நான் மூணு வேளை நல்லா சாப்பிட்டேன். அது இல்லாமல் சைக்கிளில் போயிருக்கேன், பஸ்ஸில் போயிருக்கேன், ட்ரெயினில் போயிருக்கேன். அப்படி போய் தான் நான் படித்தேன். அப்படி போயிட்டு படித்து ரெண்டு டிகிரி வாங்கி வச்சுருக்கேன் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்ல, கிடைச்ச படிப்பு தான் படிச்சாரு. அவர் ஒரு டிகிரி வாங்கினாரு. ஆனா அவருடைய பையன் என்ன ரெண்டு டிகிரி படிக்க வச்சாரு, பிஇ எம்பிஏன்னு.
அது மட்டும் இல்லாமல் யாராவது என்னை உனக்கு நடிக்க தெரியலடா, நீ நடிக்கிறத விட்டுட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னால் கூட நான் உடனே தைரியமாக அதை தூக்கி போட்டுட்டு நான் வெளியே போயிடுவேன். காரணம், என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்குது, அதை வச்சு நான் கண்டிப்பாக ஏதோ ஒரு கம்பெனிக்கு போயிட்டு என்னால் படித்து முன்னுக்கு வர முடியும் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
ஒரே தைரியம், என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்கு, இங்க இருந்து அமிச்சிட்டீங்கன்னா நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாவது என்னால பொழைச்சிக்க முடியும் அப்படின்றது தான்.
அதனால் நீங்களும் நல்லாவே ரொம்ப நல்லா படிக்கணும். படிப்பு மட்டும்தான் ஒரு குடும்பத்தை வாழ்க்கையை காப்பாற்றும் அந்த மாதிரி அதுமாரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே நல்லா படிக்கணும். இங்கே வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு கதை இருக்குது. இந்த கதையெல்லாம் பார்க்கும்போது என்னோடய கதையெல்லாம் ரொம்ப பெருசே இல்லை. நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா படிக்கணும். நீங்கள் நல்லா படித்தா ஒரு தலைமுறையாக மாறும். அப்படி தான் எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சார். ஆனால் நான் என்னோட ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், நான் ஏதோ சினிமாக்குள்ளே வந்துட்டேன். சினிமாவில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பெரிய இடத்துல இருக்கேன். அதுன்றது எனக்கு ஒரு பெருமை தான். ஆனாலும் எனக்கு இது நடிக்க வர்றேன்னு யாராவது என்ன சொன்னாங்கன்னா கூட நான் உடனே இது தூக்கி போயிட்டு வேலைக்கு கூட போய் என்ன என் குடும்பத்தை நான் பார்த்துக்க முடியும். ஏன்னா என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ரொம்ப நல்லா படிக்கணும், நீங்கள் படித்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அங்கே வந்த எல்லாருக்குமே ஒரு ஊக்குவிக்கும் விதமாக அவர் பேசுனது எல்லாருமே மனசுலேயும் ஆழமாக பதிஞ்சிருக்கு. நீங்கள் எல்லாருமே நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவுக்கு என்னை அழைத்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி ஒரு விழாவில் என்னை வந்து கூட்டின்னு வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கூடியிருந்த அத்தனை மாணவர்களையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படி சொல்லிட்டு, இது சினிமாவுக்காக என்னை பார்த்து சினிமாவுக்குள்ளே வராதிங்க, நீங்களாம் ரொம்ப நல்லா படிக்கணும், படித்தா மட்டும்தான் இங்கே நல்ல ஒரு அதிகார இடத்துக்கு போக போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Sivakarthikeyan பேசின இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதேமாரி மீண்டும் சந்திப்போம்.
Subscribe to my channel.